அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாடே எதிர்பார்த்திருந்த இந்த நாய்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு உத்தரவு போட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் அதனால என்ன பாதிப்பு அப்படின்ட்டு நிறைய மக்களுக்கு தெரியல. அப்பா நமக்கு பிரச்சனை இல்லை, ஒளிஞ்சிடுச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இனிமே தான் பிரச்சனையே. அதை அவங்க விளங்க மாட்டாங்க. அது பிரச்சனை வரும்பொழுது தான் அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் நம்ம நம்ம உலகத்தில், இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்த உலகத்தில் எல்லா உயிரினத்திற்கும் சம உரிமை இருக்குது. மனிதனுக்கு மட்டும்தான் உலகம்னு சில மனிதர்கள் தப்பாக விளங்கிக்கிறாங்க. அல்லாஹ் படைத்த அனைத்து உயிரினத்துக்கும் இந்த உலகம் சொந்தம். இதுதான் இஸ்லாமுடைய முக்கியமான அடிப்படை. சில மனிதர்கள் தனக்கு மட்டும்தான் சொந்தம், மனிதனுக்கு மட்டும்தான் இந்த உலகம், இந்த வீடு, இந்த தண்ணி, இந்த காற்று, இந்த இடம், இந்த சொத்து எல்லாம் சொந்தம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை. அல்லாஹ் படைத்த உலகத்தில் அதுங்களுக்கும் சம நீதி இருக்கு. நம்மள மாதிரி பேசாது. அதுதான் ப்ராப்ளமே வழிய அதுங்களை நம்ம ரிமூவ் பண்ணணும், அடியோட அழிக்கணுன்ற உரிமை எந்த மனிதருக்குமே கிடையாது. உயர்நீதிமன்றம் ஒரு தெளிவில்லாத தீர்ப்பு தான் கொடுத்துருக்கு இந்த விஷயத்துல. அந்த தீர்ப்பு அவங்களுக்கே திருப்பி அந்த பாடம் வரும்பொழுது தான் தெரியும். ஏன்னா ஒரு நாய் கூட இல்லாட்டி போனால் திருடனுடைய அட்டகாசம் அதிகமாயிடும். சும்மாவே நார்மலாக இருக்கும் பொழுதே ஆயிரத்தெட்டு திருடன் வந்து சிடிசி கேமராவை உடச்சி போட்டு வீட்டில் உள்ள நகையும் பணத்தையும் அள்ளிட்டு போகிறானுங்க. அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க வக்கு இல்லாத மனிதர்கள் அந்த திருடன் வந்து கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்துகிட்டு போய் நஷ்டம் அடையும் பொழுது தான் ஐயா பையா லபா லபான்னு கத்திட்டு கிடப்பீங்க. நம்ம ஒன்றும் தெருவுக்கு தெருவு போய் நம்ம சாப்பாடு போடுறது கிடையாது. ஒரு தெருவில் எத்தனையும் மேக்சிமம் ஒரு அஞ்சு நாய் இருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் உங்களால் நல்ல சாப்பாடு ஆக்கி போட சொல்லலை, ஒரு எலும்பு கூட அது இது இந்த கறியெல்லாம் திம்பிங்க, அந்த வேஸ்ட்டை தான் போட சொல்லி அது அது திண்டு நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து அதுக்கு போட்டால் கூட அது நம்மளை பார்த்துட்டு நம்மளை கடிக்காது. நாய்க்குள்ள நன்றி மாதிரி இப்போ உள்ள மனிதர்களுக்கு சுத்தமாக நன்றிங்கிறதே கிடையாது. நன்றி கெட்ட மனிதர்கள். இறைவன் புறத்துலையும் அப்படியே தான். நல்லா அழகாக தான் மனிதனை படைச்சான். சைத்தான் வந்து கெடுத்து எல்லாமே நன்றி கெட்ட மனிதர்களாக ஆக்கி விட்டுட்டான்னு சைத்தான். சைத்தான் பேச்சை கேட்டு இப்போ எல்லாம் மனிதர்கள்லாம் இறைவனையே திட்டக்கூடிய மனிதர்கள் தான் இருக்காங்க. என்ன செஞ்ச, இறைவனையே என்ன செஞ்சேன்னு கேட்கக்கூடிய மனிதர்கள் தான் இருக்காங்க. சந்தோஷமா இருக்கிறப்ப மட்டும் அல்லாவை பற்றி நினைக்கிறது, சந்தோஷம் கஷ்டம் வரும்பொழுது இறைவனையே திட்டக்கூடிய மனிதர்கள் தான். இதான் நன்றி கெட்ட மனிதர்கள். ஆனால் நாய் அப்படி இல்லை. ஒரு வேளை நீங்கள் ஒரு பிஸ்கட்டு போட்டால் கூட நன்றியோடு இருக்கக்கூடிய அந்த நாய், அதை வந்து ஒரு காப்பகத்தில் போய் நீங்கள் அடைச்சிங்கன்னா ஒரு மனிதருக்கு ஒரு மனிதர் ஒத்துமையாக இருக்கிறதே பெரிய விஷயம். இந்த நாய்ங்கெல்லாம் கண்டிப்பாக அதுங்க சாவ தான் போகுது. ஏன்னா ஒரு ஒரு நாய் யாராச்சும் புதுசாக ஒரு நாயை பார்த்தாலே வெறி பிடிச்ச மாதிரி அதுங்களுக்குள்ளே அடிச்சுக்குங்க. எங்கள் காப்பகத்தில் ஒன்றா போட்டிங்கன்னா அந்த நாய் கண்டிப்பாக அடித்து கடித்து ஒரு வழி ஆயிடும், அதுங்களுக்குள்ளேயே செத்துக்குங்க. அதுவும் இல்லாமல் மனிதர்களையே சரியாக ஒரு ஒரு காப்பகம்ன்றாலும் மனிதர்களுக்கு ஒரு ஆதரவு இல்லைன்றாலும் அதுலேயே கவனிக்கிறதுக்கு மனிதர்களுக்கு துப்பு கிடையாது. ஏன்னா அந்த அளவு மனிதர்கள் வந்து மனுஷனை அந்த மனுஷனை கஷ்டப்படுத்துவாங்க, ஒரு அலட்சியப்படுத்துவாங்க, சாப்பாடு ஒழுங்காக போட மாட்டாங்க. மனிதர்களுக்குள்ள ஆதரவு இல்லாமல் முதியோர் இல்லத்தில் அதில் இதில் சில மனிதர்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலும் சில மனிதர்கள் அலட்சியப்படுத்துவாங்க. ஏன் இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கே போனாலும் நம்மள நாயை விட கேவலமாக தான் நினப்பாங்க. காசு எதுக்கெடுத்தாலும் லஞ்சம், எதுக்கெடுத்தாலும் காசு, ஒரு புடவை மாற்றி விட்டா காசு, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காசு காசு காசுன்னு எதிர்பார்த்து மனிதர்கள் காசு கொடுத்தா ஒரு மாதிரியும் காசு கொடுக்காட்டியும் ஒரு மாதிரியும் நடத்தக்கூடிய ஜென்மங்கள் தான் இந்த மனிதனுடைய ஜென்மம். இது நானும் பட்டிருக்கேன். செகண்ட் பேபிக்கு எனக்கும் இந்த மாதிரி இன்னல்கள்லாம் பட்டுச்சு. ஒரு குழந்தை பெக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம், அது அந்த அந்த இடத்துல கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு பல பல இது என்னமோ ஓசியில் பார்க்குற மாதிரி ஓவராக எங்களை அதிகாரம் பண்ணிக்கிட்டு திட்டிக்கிட்டு அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு அலட்சியப்படுத்திக்கிட்டு குழந்தைய கூட கவனிக்காமல் எங்கள் காலை நாங்களே பிடிச்சிக்கணும். அந்த வலியிலையும் வேதனையிலையும் அந்த குழந்தை பெற்று வெளியில் வரும்பொழுது அந்த ஸ்ட்ரெச் இருக்குது பாருங்க, அதை கூட ஒரு மரப்பூசி போட்டு கட் பண்ண மாட்டாளுங்க. அப்படியே உயிரோடையே நாங்கள் கத்துற கத்துலையே இந்த வலியிலேயே அந்த வலி தெரியாதாம். அதனால் அப்படி கட் பண்ணக்கூடிய ஜென்மங்கள் தான் அதிகமாக இருக்குதுங்க. எனக்கும் அதே இன்சிடெண்ட்டு நடந்திருக்கு. அதனால தான் பயந்துக்கிட்டு இந்த வாட்டி காசு கடன் வாங்கினாலும் பரவாயில்ல ப்ரைவேட்டில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி கவர்மெண்டில் அவ்வளோ அட்டகாசம். அந்த மாதிரி மனுஷனுக்கு மனுஷனே ஹெல்ப் பண்ணாத இந்த உலகத்தில் காப்பகத்தில் போய் நாயை விட்டிங்கன்னா அது ரோட்டில் கிடக்கிறத விட அங்கே போய் இன்னும் கஷ்டம்தான் படும். இப்படி உத்தரவு போட்டிருந்தா கூட சந்தோஷமாக இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அதுங்களுக்கு உங்களால் மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா சாப்பாடு போடுங்க. ஒரு சில மாநிலத்தில் அந்த மாதிரி ஒரு உத்தரவு விட்ட மாதிரி அப்படி செஞ்சுருக்கலாம். அதுவும் செய்யறதுக்கு மனுஷனுக்கு முடியல. நல்லா நீங்களே தின்று நீங்களே சிரமுங்க. ரோட்டு கடையில் நாய் பசியோடு நின்றாலும் தன்னோட வயிறு பெருக்கணும். என்ன கேவலமான புத்தி இந்த மனிதர்களுக்கு. ஆ நம்ம எல்லா நாய்களுக்கும் போட போகிறதில்ல. நம்மளை நம்பி தெருவில் இருக்கிற அந்த தெருவில் அந்த நாய் இருக்கிறதுனால தான் நீங்கள் ஃப்ளாட்லையும் வீட்டுலையும் நிம்மதியாக தூங்குறீங்க. ஒருத்தன் புது ஆளை பார்த்தாக்கா கொல கொலன்னு கொலைச்சே வெளில வந்துடும். திருடன் யாருக்கு போலீஸ் கூட பயப்பட மாட்டான் திருடன், ஆனால் நாய்க்கு பயப்படுவான். அந்த மாதிரி ஒரு ஜீவனை அம்போன்னு விட போகிறீங்க. இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? இதில் வேற மக்களுக்கு கொண்டாட்டம். கொண்டாட்டப்படுற மக்களெல்லாம் அப்புறம் திண்டாடுவீங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பீங்க. திருடன் வந்துட்டான், என் திருடன் என்னோட இதை பறிச்சிட்டான், என்னோட நகையை அள்ளிட்டு போயிட்டான். ஒருவேளை நாய்க்கு சாப்பாடு போட அழுதிங்கல்ல, மொத்தமாக சேர்த்து வச்சதை சுருட்டிட்டு போகும்பொழுது போய் நிற்பீங்க. அப்போ போலீஸ்க்கு போலீஸில் போய் நிற்கும் போது தான் தெரியும் அந்த மனிதர்களுக்கு திருடன் எந்த அளவு நாய்க்கே நாய்க்கு தான் பயந்து அந்த திருடன் வரமாட்டான். அந்த நாயே நீங்கள் ரிமூவ் பண்ணீங்கன்னா மனுஷனுக்காக பயப்பட போகிறான்? கண்டிப்பாக பயப்பட மாட்டான். அப்போ படும் பொழுது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாம் ஆதரிக்கிறீங்க, ஆதரிங்க. திருப்பி உங்கள் மண்ணுக்கு உங்கள் தலையிலே நீங்களே மண் அள்ளி போட்டுப்பீங்க. ஏன்டா இந்த மாதிரி நம்ம நாயெல்லாம் ரிமூவ் பண்ண சொன்னோம் அப்படின்ட்டு. அதனால தான் பிரச்சனை வருது, நாயினால தான் சாவு வருதுங்கிறீங்களே, புரிஞ்சுக்கோங்க. வெளியில் போகிறீங்க, ஆக்சிடென்ட் நடக்குது, பைக்கெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்வீங்களா? குடி குடிக்கிறானுங்க, குடித்து எல்லாரையும் அடிக்கிறானுவோ, கொலை பண்ணுறானுவோ, எல்லாம் பண்ணுறானோ, எல்லா சட்டையும் பண்ணுறானுவோ. குடிகாரனை தூக்கி உள்ளே வைங்க, குடிகாரனுக்கு குடிகாரனை மனநல காப்பத்தில் சேருங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒரு இது போடுறீங்களா? இல்லையே. ஆ, இல்லை அந்த குடியை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது போராடுறீங்களா? இல்லையே. குடிக்கும் போதெல்லாம் அசம்பாவிதம் நடக்காது, குடிக்கும் போதெல்லாம் உங்களுக்கு கொலை கொள்ளை நடக்காது. இந்த நாயினால தான் உங்களுக்கு உயிர் போகுதுன்னு பயத்தில் பண்ணுறீங்க. ம், நாய்க்கடியினால், ஆக்சிடென்ட்னால, எரியறதுனால, தீ விபத்து எல்லாம் நடக்குது. அதெல்லாம் அவங்க அவங்களுடைய விதி. இதுதான் நடக்கணும்னு இறைவன் எழுதின விதி. எப்படியா இருந்தாலும் மனிதனுக்கு மரணம் நிச்சயம், எந்த வழியிலையும் வரலாம். இப்போ என்ன நாயே கடிச்சு கொதறி அது நான் சாகணும்னு தலையெழுத்து இருந்துச்சுன்னா என்னோட விதின்னு நான் ஏற்றுக்க வேண்டியது தான். அல்லாஹ்கிட்ட போய் அழகிய வாழ்க்கை இருக்குது. மரணம் எப்படியா இருந்தாலும் வரும். அது யாருக்கு எப்போ எப்படி வரும்னு தெரியாது. நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது அமைதியாக மரணம் வரும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம் தான். ஆனால் திடீர்னு தான் மரணம் வரும், எந்த நிலமையிலையும் பிடிக்கும். அதுக்கு நாய் தான் காரணம்னு சொல்கிறது முட்டாள்தனம். நீங்கள் அதுங்க அது அதுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டிங்கன்னா அது காலம் பூரா, ரெண்டாவது வேளை நீங்கள் போடாட்டி போனாலும் காலம் பூரா இருக்கும். அதுலேயும் மேக்சிமம் ஒரு ஒரு எங்கள் தெருவில் உள்ள நாய்க்குட்டி ஆறு குட்டி போடும். அதில் ஒரு குட்டி தான் மிஞ்சும். மற்றது எல்லாமே அடித்து காரில் ஏற்றி வேற நாய்ங்க கடிச்சு கொதறி சா சாவ அடிச்சிருங்க. நாய் பெருக்கம் வரதே கிடையாது.
அதுக்கு முறையாக கர்ப்பப்பை ஊசி போட்டிங்கன்னா பரவாயில்ல. மனுஷங்க மூணு வேளை திண்டு நல்லா மூக்கை பிடிக்க திண்டு இப்படி இருக்கும் பொழுதே மனுஷன் வெறி பிடிச்சி அலையிறானுங்க. பொண்டாட்டிய பிள்ளைங்கள ம் எல்லாரையும் போட்டு வெறி பிடிச்ச மாதிரி அடிக்கிறானுங்க. அந்த நாய்ங்க மழையிலையும் வெயில்லையும் ஆ உச்சி வெயில்லையும் தண்ணி கூட வைக்க மாட்டேங்கிறீங்க. அந்த மாதிரி நிலமையில அது எப்படி இருக்கும்? வெறி பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உத்தரவு போட்டிங்கன்னா நோய் வாய்ப்பட்டது, இந்த மாதிரி கால் உடஞ்சது, இந்த மாதிரி உடம்புக்கு முடியாத நிலமையில சில நாய் நோயோட அப்படி நடக்கும். அந்த மாதிரி இதை ரிமூவ் பண்ணி நல்ல விதமாக இருக்கிற நாய்களை விட்டால் கூட சந்தோஷமாக இருக்கும். எல்லா நாயும் எடுத்துகிட்டு போகணுண்டா இது எந்த விதத்தில் நியாயம்? ம் ஒரு நாய் கூட இல்லாமல் அப்படி வளர்த்துற முடியுமா? அந்த மாதிரி வளர்த்தா என்ன ஆகும்? திருடன்களுடைய அட்டகாசம் அதிகமாயிடும். உண்மையிலே திருடன்கள் எந்த மனிதருக்குமே பயப்பட மாட்டானுங்க. எப்பேற்பட்ட இரும்பு கோட்டையாக இருந்தாலும் ஓட்டை போட்டு ஒரு வழி பண்ணிடுவானுங்க. ஆனால் இந்த நாய் ஒன்று இருந்துச்சுன்னா வரத்துக்கு ப பயப்படுவானுங்க. அந்த தெரு பக்கமே வரமாட்டானுங்க. நாயெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா அந்த திருடனுங்க தாராளமாக வந்து அழகா திருடிட்டு போகும்போது தான் ஏன்டா இப்படி ஒரு உத்தரவு போட்டாங்க, நாயெல்லாம் மறுபடியும் ஒரு நாயாவது ஒரு தெருவுக்கு ஒரு நாயாவது வளர்க்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வரும். இப்போ எதிர்க்காம இருக்கீங்க, ஆனால் திருப்பி உங்களுக்கே தான் அது வினையாக முடிய போகுது. ஒரு வேளை சாப்பாடு போடாமல் அந்த நாயை வெறி பிடிக்க வச்சது நீங்கள். நம்மளை நம்பி தான் அது ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. அதுங்களுக்கு ஒரு தண்ணி வைக்க துப்பு இல்லை. நான் தண்ணி வைக்கிறேன், என்னைய அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. ஆ என்ன ஜென்மங்க நீங்கள்? ஒரு நாய்க்கு சோறு போட்டாக்கா அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. எங்கள் கோழியை அடித்து திங்கிது. நீங்கள் ஒழுங்காக சாப்பாடு போட்டால் அதுக்கு ஏன் நீங்கள் என்ன அதுக்கு என்ன விருந்தா வைக்க சொல்கிறேன்? உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு தர்மம். மனுஷங்க எப்படியாவது வாய் இருக்குது, கேட்டு கேட்டு பிச்சை எடுத்தாவது சாப்பிட்ருங்க மனுஷங்க. இந்த வாயில்லா ஜீவன் ஒரு இறக்கம் மனுஷனை ஏக்கமாக பார்க்குமே, அது கூட தெரியாத ஜென்மங்களா நீங்கள்? ஆ அதுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி போடக்கூடாது? ஒரு நீங்கள் திண்ட முள் கறி அந்த மாதிரி முள்ளை போட்டு திண்டாலே அது நன்றியோடு இருக்குமே காலம் பூரா.
உத்தரவு போட்டதும் அப்படியே மகிழ்ச்சி தாங்கலை உங்களுக்கு. ஆ? அந்த மகிழ்ச்சி எவ்வளோ நாள் இருக்குன்ட்டு உங்கள் வாயாலே நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ தெரியும். இதான் உலகம் வந்து உங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, நாய்களுக்கும் நரிகளுக்கும் சொந்தம். இப்போ பைக்கால் உயிர் போகுது, ட்ரெயினால் உயிர் போகுது, எல்லாத்துக்கும் குறை சொல்லிகிட்டே இருப்பீங்களா? இப்போ நாய்க்கடியினால் உயிர் போகுதுங்கிறீங்களே, நாய்க்கு ஒழுங்காக சாப்பாடு போட்டால் ஏன் உயிர் போகுது? அதுக்கு ஒரு வாட்டி நம்மளை பார்த்தா கூட அதுங்களுக்கு நன்றியோட காலம் பூரா இருக்கும். நீங்கள் அடுத்த வாட்டி சாப்பாடு போட்டாலும் சரி போடாட்டி போனாலும் சரி, ஒரு வாட்டி போட்ட நன்றியோடு இருக்கும். உண்மையிலே நாய்ங்களுடைய குணமெல்லாம் மனிதர்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் அதுங்க பாவத்தை நல்லா கொட்டிக்க போகிறீங்கன்னு மட்டும் தெரியுது. அதுங்க பாவத்தை இன்னும் கொட்டிக்கிட்டு நீங்கள் தான் பாவத்தோட இப்போ நிற்க போகிறீங்க, அதுதான் தெரியுது. இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த உலகத்தில் அது கஷ்டப்பட்டதை விட என் இறைவன்ட்டு அது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அது செத்தாலும் அது நல்ல வாழ்க்கையை மறுமையில் இறைவன் அதுக்கு கொடுப்பான். மறுமை அவ்வளவு பெரிய விசாலமானது. எந்த உயிரினம் செத்து போனாலும் அங்கே போய் சந்தோஷமாக இருக்கும் அல்லாஹ்கிட்ட. அந்த நம்பிக்கையில் தான் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இருக்கோம். ஆனால் கெட்ட எண்ணம் பிடிச்ச மனிதர்கள் மனசில் அப்பா நம்மளுக்கு நிம்மதியாக இருக்கலாம், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்கல்ல, திருப்பி அந்த சந்தோஷம் உங்களுக்கே வரும். அப்போ தெரியும் எந்த நிலமையில நீங்கள் இருப்பீங்கன்ட்டு. திருந திருடனுடைய அட்டகாசம் அதிகமாகி ஏன்டா இந்த உத்தரவு போட்டாங்க, இதை முதல்ல ரத்து பண்ணுங்க நீங்கள் சொல்கிற வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது. எதிர்பாருங்க, நாங்களும் எதிர்பார்க்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.